விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறியப் போகும் பகுதி மத்தையினர் செய்தி அதிகாரம் நான்கு இயேசு சோதிக்கப்படுதல் அதன் பின் இயேசு அலகையினால் சோதிக்கப்படுவதற்காக பாலை நிலத்திற்கு தூய ஆவியால் அழைத்து செல்லப்பட்டார் அவர் நாற்பது நாள் இரவும் பகலும் நோன்பு இருந்தார் அதன்பின் பின் பசி உற்றார் சோதிக்கிறவன் அவரை அணுகி நீர் இறைமகன் என்றால் இந்த கற்கள் அப்பமாகும்படி கட்டளையிடும் என்றார் அவர் மறுமொழியாக அப்பத்தினால் மட்டுமல்ல மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர் என மறைநூலில் நூலில் எழுதியுள்ளதே என்றார் பின்னர் அலகை அவரை எருசலேம் திருநகரத்திற்கு கூட்டிச் சென்றது கோவிலின் உயர்ந்த பகுதியில் அவரை நிறுத்தி நீர் இறைமகன் என்றால் கீழே குதியும் கடவுள் தம் தூதருக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் உமது கால் கல்லில் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்று மறைநூலில் எழுதியுள்ளது என்று அலகை அவரிடம் சொன்னது ஏசு அதனிடம் உன் கடவுளாகி ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் எனவும் எழுதியுள்ளதே என்று சொன்னார் மறுபடியும் மிக உயர்ந்த ஒரு மலைக்கு கூட்டி சென்று உலக அரசுகள் அவருக்கு காட்டி அவரிடம் நீர் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து என்னை வணங்கினால் இவை அனைத்தையும் உமக்கு தருவேன் என்றது அப்பொழுது அதனை பார்த்து அகன்று போசாத்தானே உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய் என்றும் மறைநூலில் எழுதியுள்ளது என்றார் பின்னர் அலகை அவரை விட்டு அகன்றது உடனே வானதூதர் வந்து அவருக்கு பணிவிடை செய்தனர் இயேசு கலிலேயாவில் பணி தொடங்குதல் யோவான் கைது செய்யப்பட்டதை இயேசு கேள்விப்பட்டு கலிலேயாவுக்கு புறப்பட்டு சென்றார் அவர் நாசிரியத்தை விட்டு அகன்று செபுலோன் நப்தலி ஆகிய இடங்களின் எல்லைகளில் கடலோரமாய் அமைந்திருந்த கப்பர் நாகமுக்கு சென்று குடியிருந்தார் இறைவாக்கினர் எசாயா உரைத்த பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது செபுலோ நாடே நப்தலி நாடே பெருங்கடல் வழி பகுதியே யோர்தானுக்கு அப்பால் உள்ள நிலப்பரப்பே பிற இனத்தவர் வாழும் கலிலேய பகுதியே காரிருளில் இருந்த மக்கள் பேரொழியே கண்டார்கள் சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது அது முதல் இயேசு மனம் மாறுங்கள் ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என பறைசாற்ற தொடங்கினார் முதல் சீடர்களை அழைத்தல் இயேசு கலிலேய கடலோரமாய் நடக்கும் சகோதரர் இருவரை கண்டார் ஒருவர் பேதுரு எனப்படும் சீமோன் மற்றவர் அவர் சகோதரரான மீனவரான அவ்விருவரும் கடலில் வலை வீசி கொண்டிருந்தனர் மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்றார் உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள் அங்கிருந்து அப்பால் சென்றபோது வேறு இரு சகோதரர்களை கண்டார் அவர்கள் செபதேயின் மகன் யாக்கோபும் அவர் சகோதரரான யோவானும் ஆவார் அவர்கள் தங்கள் தந்தை செபதியுடன் படகில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள் இயேசு அவர்களையும் அழைத்தார் உடனே அவர்கள் தங்கள் படகையும் தந்தையையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள் திரளான மக்களுக்கு பணிபுரிதல் அவர் கலிலிய பகுதி முழுவதும் சுற்றி வந்தார் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார் விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார் மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார் அவரைப் பற்றிய பேச்சு சிரியா நாடு முழுவதும் பரவியது பல்வேறு பிணிகளாலும் வாதிகளாலும் வருந்திய நோயாளர் பேய் பிடித்தோர் மதிமயங்கியோர் முடக்குவாதமுற்றோர் ஆகிய அனைவரும் அவரிடம் அழைத்து வரப்பட்டனர் அவர் அவர்களை குணமாக்கினார் ஆகவே கலிலேயா எருசலேம் யூதேயா யோர்தானுக்கு அக்கறை பகுதி ஆகிய இடங்களிலிருந்து வந்த மக்கள் பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்